ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் தேதி முதல் மிக வலுவாக அஷ்டமத்தில் நுழையும் ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பால் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் நுழைவது நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படும். ஆனால் வித்யாகரகரான புதன் தனது பார்வையில் குரு சனி ஆகிய இரண்டு கிரகங்களையுமே சமகிரகமாக தான் பார்க்கிறார். ஆனால் குரு பகவான் வித்யாகரகரான புதனை, ராசியின் அதிபதியான புதனை பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் சனி நட்பு கிரகமாக பார்க்கிறார். எனவேதான் பகை கிரகத்தின் வீட்டிலிருந்து நட்பு கிரகத்தின் வீட்டிற்குள் நுழைவதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. எனவே காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. அதே வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் அஷ்டமத்தில் அமர்வது பொதுவாக சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அவர் ராசியின் அதிபதியாக இருக்கிறார். அவரது நட்பு கிரகத்தின் வீட்டிற்குள் நுழைந்திருப்பதால் இந்த தருணத்தில் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. ஆனால் அதை தவிர மற்ற பணிகள் அனைத்திலும் இருக்கக்கூடிய சிரமம், சிக்கல் போன்ற அனைத்தையும் விலக்கி சுமாட்டாக சிந்தித்து செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுப்பார். ஏனென்றால் சப்தம பார்வையை தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தின் மீது பதிக்கிறார். எனவே ரெட்டிப்பு நன்மையும் மிக சிறப்பான வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிச்சயம் உங்களை தேடி வரும். இது மட்டுமல்லாது தொழில் துவங்குதல், வியாபாரத்தை மேம்படுத்துதல் போன்ற வாய்ப்புகளை சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. அஷ்டமம் என்பதால் விழிப்புணர்வுடன் சில பணிகளை மேற்கொள்வதற்கான சிறப்பான சந்தர்ப்பமும் கிடைக்கும். எனவே தடைகள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகி அற்புதமான நேரமாக பல காரியங்கள் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த தருணம் பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் தனஸ்தானத்தை பார்ப்பதால் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் நிச்சயமாக விலகும், சேமிப்பு உயரும், திடீர் திருப்பங்கள் வந்து சேரும். சுயதொழில் துவங்குவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக மேம்படுத்துவதும் பல தொழில் ரீதியான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கிடைக்கும். எதை செய்தாலும் அதை தடையில்லாமல் சிறப்பாக மேம்படுத்தக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கைகூட போகிறது. சரியாக நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெட்டிப்பு நன்மை உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு இதுவரை இல்லாத பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. தொழில் ரீதியாக ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும். வியாபார ரீதியாக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை, அரசியல் துறையில் எதிர்பார்க்கக்கூடிய செல்வாக்கு உயரும் தருணமாகவும் அமைகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் கைகூடும்.